பெரும் எதிர்பார்ப்புக்கு நடுவில் மோடியின் அறிவிப்பு mission Shakti. Mission Shakti anti satellite missile. இந்த மிசில் என்ன செய்யும்?
அதாவது ஆன்டி சேட்டலைட் மிஷன் அப்படின்னா, அதாவது எதிரி நாட்டு செயற்கைக்கோள், வேவு பார்க்கக்கூடிய செயற்கைக்கோள். இப்படி ஒரு செயற்கைக்கோளை நம்ம ஸ்பாட் பண்ணோம்னா அந்த செயற்கைக்கோளை வந்து அது லோ எர்த் ஆர்பிட்டில் வரக்கூடிய செயற்கைக்கோளாக இருந்துச்சுன்னா அதை வந்து தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை இந்தியாவுக்கு இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது தான் இன்றைக்கு ஏசாட்டினுடைய மிஷன் சக்தி மிஷன்.
விண்ணில் இருக்கும் செயற்கைக்கோள்களை அழிக்கிற இந்த மிசில் 3 அடுக்குகளாக நடக்கும். முதல்ல ரேடார் அழிக்க நினைக்கும் செயற்கைக்கோள்களை குறி வச்சு அதோட அசைவுகளை கணக்கிடும். பிறகு பூமியிலிருந்து ஏவுகணை விண்ணில் ஏவப்படும். ஏவப்பட்ட ஏவுகணை ஒவ்வொரு அடுக்குகளாக பிரிஞ்சு இலக்க ரேடார் உதவியோட துல்லியமாக கணிச்சு தாக்குதல் நடத்தும். இந்த நிகழ்வு தான் இன்னைக்கு லோ எர்த் ஆர்பிட்ல வெறும் 3 நிமிஷத்துல நடந்திருக்கு. லோ எர்த் ஆர்பிட் அது எவ்வளவு தூரம் இருக்கும்?
2000 கிலோமீட்டர், 1200 மைல். 2000 கிலோமீட்டருக்கு உள்ள நீங்கள் வந்து 300 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர், 500, 700, இதுதான் லோ எர்த் ஆர்பிட். எவ்வளவு தூரம் வந்து உயரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் வந்து இப்போ ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்னா 30,000 கிலோமீட்டருக்கு மேலே. 30,000 கிலோமீட்டருக்கு மேலே இப்போ சேட்டலைட்டை பொசிஷன் பண்ணோம்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த ஏசியாவையும் கவர் பண்ணலாம் அந்த மாதிரி. ஆனால் அதை உயரம் குறைய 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 நம்ம சேட்டலைட்டுடைய கவரேஜ் ஏரியா குறையும். அப்போ 2000 கிலோமீட்டருக்கு உயரம் பண்ணும் பொழுது இப்போ ஒரு ஸ்டேட்டை மட்டும் கவர் பண்ணலாம். அதை விட கம்மியாக வரும் பொழுது ஒரு 4-5 சிட்டியை கவர் பண்ணலாம். அப்போ அதை மட்டும் பார்த்து அதில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனையோ ரெக்கனசன்ஸோ இல்லை நம்ம வந்து ரிமோட் சென்சிங்கோ இந்த மாதிரியான பணிகளுக்கு நம்ம வந்து ஜிபிஎஸ்ஸு, இந்த ஜிபிஎஸ் பணிகள், இது மாதிரியான பணிகளுக்கு வந்து நம்ம அதை பயன்படுத்தலாம். அதுதான் லோ எர்த் ஆர்பிட்.
நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு இது எவ்வளவு தூரம் உதவியாக இருக்கும்?
அதாவது வந்து நேஷனல் செக்யூரிட்டினா இப்போ எப்போ வந்து இந்த சேட்டலைட்டை தாக்கி அழிப்பாங்க? எதுக்கு சேட்டலைட்டை தாக்கி அழிக்கணும்? என்னைக்காவது போர் மூண்டால் ஒரு நாட்டினுடைய கம்யூனிகேஷன் கேப்பபிலிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணணும். ஒரு நாட்டினுடைய வந்து இந்த மூமெண்ட், அதாவது செக்யூரிட்டி மூமெண்ட், இப்போ டிஃபென்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை அழிக்கணும். இந்த மாதிரியான ஒரு முக்கியமான கேந்திரங்களை, இராணுவம் சார்ந்த கேந்திரங்களை எதிரி நாட்டு ஏவுகணைகள் சேட்டலைட்டை வந்து தாக்கி அழித்தா, ஒரு நாட்டினுடைய கம்யூனிகேஷன் கேப்பபிலிட்டி தாக்கி அழிக்கப்பட்டால் அந்த நாட்டினுடைய படை துருப்புகள் வந்து மூமெண்ட்டு இது வந்து லிமிட் ஆகும். அப்போ அதை மாதிரியான காலகட்டங்களில் தான் இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கும்.
இன்னைக்கு நம்ம லோ எர்த் ஆர்பிட்ல இருக்க சேட்டலைட்டை குறி வச்சு தாக்கியிருக்கோம். இதை விட தூரத்தில் இருந்தால் நம்மளால தாக்க முடியுமா?
இன்றைக்கி வந்து 300 கிலோமீட்டர் போகக்கூடிய ஏவுகணையில் அந்த டெக்னாலஜி வச்சா போய் அடிக்குது. 500 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டருக்கு போகக்கூடிய ஏவுகணையில் அந்த டெக்னாலஜியை வச்சு அதை வந்து ஃபைன் டியூன் பண்ணி நம்ம ஏவுனோம்னா அதை தாக்கக்கூடிய வல்லமை இந்தியாவுக்கு இருக்குது. அப்போ it is a question of making it, அவ்வளோதான்.
Hello என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் கொடுத்ததோ மாங்காய் கொடுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.